வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
200 உள்ளூராட்சி நிறுவனங்களை தன்வசப்படுத்திய திசைகாட்டி. போர் நிறுத்தத்தை மீறிய ஈரான் மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல். குச்சவெளி பிரதேச சபையை கைப்பற்றிய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். அனுர அரசின் அதிரடி, ரணிலிடம் விசாரணையை ஆரம்பித்த சிஐடி. நாட்டை விட்டு தப்பிச் சென்றாரா இசாரா செவ்வந்தி? பொது பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட புதிய தகவல். கனடா பறக்கும் பிரதமர் ஹருணி. யாழ் மாவட்ட அரசு அதிபராக பிரதீபன் உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்பு. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சாட்டியடி. பதற்றத்துக்கு மத்தியில் வந்த ரஷ்யாவின் அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி தற்போது 200 உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. தனமல்வில பிரதேச சபை மற்றும் பலாங்கொட நகர சபையை கையகப்படுத்தியதன் மூலம் நேரடியாக கையகப்படுத்தப்பட்ட 151 நிறுவனங்கள் உட்பட 200 உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கொண்டுள்ளது. அதன்படி இன்று ஐக்கிய மக்கள் சக்தியால் கையகப்படுத்தப்பட்ட கம்பளை நகரசபை மற்றும் பெருந்தோட்டை பிரதேச சபையுடன் அவர்கள் வைத்திருக்கும் மொத்த உள்ளூராட்சி நிறுவனங்களின் எண்ணிக்கை 27 ஆகும். இலங்கை தமிழரசுக் கட்சி 17 உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரத்தை பெற்றுள்ளது. இதே நேரத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் ஆகியவை தலா 3 உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரத்தை பெற்றுள்ளன. அத்துடன் இலங்கை பொதுஜன ஐக்கிய முன்னணி ஒரு உள்ளூராட்சி நிறுவனத்தின் அதிகாரத்தை பெற்றுள்ளதுடன் ஐக்கிய தேசிய கட்சியால் எந்த நிறுவனத்தின் அதிகாரத்தையும் பெற முடியவில்லை. இதற்கிடையில் சுயேட்சை குழுக்கள் உள்ளிட்ட பல கட்சிகள் 12 உள்ளூராட்சி நிறுவனங்களால் அதிகாரத்தை பெற்றுள்ளன. ஈரானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. அச்சுறுத்தலை தடுக்க வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயற்படுவதாகவும் மக்கள் முகாம்களுக்குள் சென்று மறு அறிவிப்பு வரும் வரை அங்கேயே இருக்குமாறும் இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை தெஹ்ரான் நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு முன்பு முடித்துக் கொண்டால் மாத்திரமே ஈரான் போர் நிறுத்தத்துக்கு உடன்படும் என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார். இதனையடுத்து இஸ்ரேல் மீது மீண்டும் ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தியது. இந்த நிலையில் ஈரானின் இந்த போர் நிறுத்தத்து மீறலுக்கு வலுவான பதிலடி வழங்கப்படும் என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருந்தார். எனினும் கடந்த சில மணி நேரங்களில் இஸ்ரேலை நோக்கி பல ஏவுகணைகளை வீசவில்லை என்று ஈரானின் ஆயுதப்படையினர் தெரிவித்தனர். தெஹ்ரானின் மையப்பகுதியில் உள்ள ஆட்சி இலக்குகளுக்கு எதிராக அதிக தீவிரம் கொண்ட தாக்குதல்களை மேற்கொள்ளுமாறு இஸ்ரேலிய ராணுவத்தினரை அறிவுறுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். குறித்த பிரதேச சபையின் தவிசாளர் உப தவிசாளர் தெரிவு இன்று கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Azmi தலைமையில் பிரதேச சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. தவிசாளர் தெரிவில் இருவர் போட்டியிட்டனர். இதில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அஜினினி பிள்ளை முபாரக் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அப்துல் மனாப் ரிசான் போட்டியிட்டனர். இதில் திறந்த வாக்கெடுப்பின் மூலம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை கையகப்படுத்தியதுடன் 7 உறுப்பினர்கள் ரகசிய வாக்கெடுப்பினை கோரி சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் சபை அமர்வில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தவிசாளராக தெரிவானவர் என்பது சிறந்த வாக்குகளால் தெரிவானார். உபதவிசாளராக ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த வார்தீன் முகமது இம்தியாத் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆகியவற்றுக்கு இடையிலான உடன்படிக்கையின்படி முதல் 2 ஆண்டுகளுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சபை உறுப்பினர் தவிசாளர் பதவி வகிப்பது என்றும், தொடர்ந்து வரும் 2 ஆண்டுகளுக்கு இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சபை உறுப்பினர் தவிசாளர் பதவியை வகிப்பது என்றும் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தவிசாளர் தெரிவில் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 17 உறுப்பினர்களில் 16 பேர் கலந்து கொண்டனர். இவர்களில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 5, தமிழ் அரசு கட்சியைச் சேர்ந்த 4, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 4, ஐக்கிய மக்கள் சக்தி 2, சுயேட்சை குழு 1 என இந்த சபையில் அங்கம் வகிக்கின்றனர். தேசிய மக்கள் சக்தி சபை அமர்வை புறக்கணித்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பிலே குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட பயணத்துக்கு அரசு நிதி செலவிடப்பட்டதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி வெளிவிவகார அமைச்சில் பணியாற்றிய 2 அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பாக விசாரணைக்குட்படுத்தப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த அதிகாரிகள் தற்போது வெளிநாட்டில் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனால் அவர்கள் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வெளிவிவகார அமைச்சுக்கு தெரிவித்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர் என தெரிவித்து தேடப்பட்டு வரும் பெண்மணியான இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக தொலைக்காட்சி நேர்காணலின் போது பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேற்கண்ட தகவலை வெளியிட்டார். இதன்படி இதுவரை சேகரிக்கப்பட்ட தகவல்கள் அவர் நாட்டை விட்டு ஓடிவிட்டதாக தெரியவில்லை என்று அவர் கூறினார். இந்த விவகாரம் தொடர்பாக நடைபெற்று வரும் விசாரணைகளின் போது கொலை தொடர்பான தகவல்கள் மற்ற சந்தேக நபர்களிடமிருந்து சேகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த கொலை தொடர்பான குற்றப்புலனாய்வு திணைக்களம் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். கொலைக்கு பயன்படுத்திய துப்பாக்கியை கொழும்பு நீதிமன்ற வளாகத்துக்குள் எடுத்துச் சென்று அதனை துப்பாக்கிதாரியிடம் ஒப்படைப்பதற்காக இசாரா செவ்வந்தி தேடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய கனடாவுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கனடாவில் நடைபெறும் பொதுநலவாய கற்றல் நிர்வாக குழுவில் கலந்து கொள்ள அவர் செவ்வாய்க்கிழமை காலை புறப்பட்டுள்ளார். பொதுநலவாய கற்றல் நிர்வாக குழு கனடாவில் வான்கூரில் ஜூன் 24 முதல் 26 வரை நடைபெறும். இந்த குழுவில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் கல்வி மற்றும் பயிற்சி, உயர்கல்வி, ஆசிரியர் கல்வி, வாழ்நாள் முழுவதும் கற்றல் மற்றும் செயலில் கற்றலுக்கு டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் பங்களிப்பு ஆகிய துறைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படும். புதுமை மற்றும் ஆராய்ச்சியில் முதலீடு நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளின் டிஜிட்டல் மாற்றத்தை ஆதரித்தல், பாலின சமத்துவத்தை ஊக்குவித்தல் மற்றும் கண்காணிப்பு மற்றும் மதிப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்துதல் ஆகியவை விவாதிக்கப்பட உள்ளன.
யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்ட நிலையில் அவருக்கு சக ஊழியர்களால் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறித்த பதவியேற்பு நிகழ்வு யாழ் மாவட்ட செயலகத்தில் மேலதிக மாவட்ட அரசு அதிபர் ஸ்ரீமோகன் தலைமையில் மத தலைவர்கள் உள்ளிட்ட சகல செயலக ஊழியர்கள், பிரதேச சபை செயலாளர் மற்றும் யாழ் மாவட்ட பல்துறை பொறுப்பு நிலை அதிகாரிகள் பிரசன்னத்துடன் இன்றைய தினம் இடம்பெற்றது. முன்பதாக மாவட்ட செயலகத்துக்கு தனது பாரியாருடன் வருகை தந்த மாவட்ட செயலாளரை மேலதிக மாவட்ட அரசு அதிபர் ஸ்ரீமோகன் கைலாகு கொடுத்து மாலை அணிவித்து வரவேற்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து சக ஊழியர்களால் வரவேற்கப்பட்ட அரசு அதிபர் பிரதீபன் மாவட்ட செயலாளரின் அதிகாரப்பூர்வ அலுவலகத்தில் கடமைகளை பொறுப்பேற்றார். யாழ் மாவட்டத்தில் பல மாதங்களாக மாவட்ட அரசு அதிபர் வெற்றிடம் இருந்து வந்த நிலையில் பதில் அரசு அதிபராக கடமையாற்றி வந்த பிரதீபன் சில தினங்களுக்கு முன்னர் யாழ் மாவட்டத்தின் அரசு அதிபராக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் கடமையை பொறுப்பேற்ற நிலையில் சக ஊழியர்களால் சிறப்பு வரவேற்பளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் அணு திட்டங்கள் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களை தெளிவாக கண்டிப்பதோடு ஈரானுடனான கூட்டுறவை மேலும் வலுப்படுத்துவோம் என்று ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்யா தனது மூத்த கூட்டாளியான ஈரானுக்கு போதுமான ஆதரவு அளிக்கவில்லை என விமர்சகர்கள் வெளியான பிறகு அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மொஸ்கோவும் தெஹ்ரானும் இடையே உள்ள உறவை பாதிக்க சிலர் திட்டமிட்டு புகைப்படமிட முயல்கின்றனர். ஆனால் ரஷ்யா தனது நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறது. ஈரான் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களை நாம் கண்டிக்கின்றோம் என தெரிவித்தனர். மொஸ்கோவில் இடம்பெற்ற இருநாட்டு பேச்சுவார்த்தைகளில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் ரஷ்யாவின் பங்குக்கு உயரிய மதிப்பீட்டை வழங்கியுள்ளார். அவர்கள் ரஷ்யாவின் அணுகுமுறையை பாராட்டியிருக்கின்றார் என்றார். இதன் மூலம் ரஷ்யா ஈரான் உறவுகளை சிதைக்கும் முயற்சிகள் பல உள்ள போதிலும் இரு நாடுகளும் அவைகளை மீறி உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் பாதையில் செல்கின்றன என்பதையே ரஷ்யா தெளிவாக கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் தமிழ்வின்னின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.